கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவன் தன்னுடைய வார்த்தையில் உண்மை உள்ளவர். அவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தால் அவர் அதை நிச்சயம் நிறைவேற்றுவார். ஒவ்வொரு மாதமும் தேவனுடைய பாதத்தில் காத்திருந்து ஒரு வார்த்தையை தர வேண்டும் என்று நாம் ஆவலோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரும் வார்த்தையை கொடுக்கிறார். ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்கள் வேதத்தில் இருந்தாலும் கர்த்தர் அந்த மாதத்திற்கு என்று தருகிற வார்த்தையை நாம் விசுவாசித்து அறிக்கை செய்யும் பொழுது வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கிறது. நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார். அவர் செய்த பல வாக்கு தத்தங்களில் ஒரு வாக்கு தத்தம் அவருடைய சந்ததிக்கான வாக்கு தத்தம். ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுமில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தார். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கு தத்தம் இதுதான். உன் சந்ததி இவ்வண்ணவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே, பின்னாக வசனம் சொல்லுகிறது, தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோட விசுவாசித்தார். சூழ்நிலை நம்புகிறதற்கு ஏதுவில்லாததான். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? சூழ்நிலை இப்படி இருக்கிறது, நான் தேவனை நம்பிக்கையோடு விசுவாசிக்கிறேன். இந்த விசுவாசம் உங்களுக்குள் உறுதியா இருக்கும் பொழுது ஏற்ற வேளையில ஆண்டவர் எதை சொன்னாரோ அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், கடந்த வருஷம் எத்தனையோ காரியங்களை தேவன் வாக்கு பண்ணினார். அது நடக்கவில்லை என்று நீங்கள் விசனப்பட்டிருக்கிற வேளையிலே சில மாதங்கள், சில வாரங்கள், சில நாட்கள் கழித்து அவைகள் நடந்தன. அதே போலதான் இப்பொழுதும் தேவன் சில காரியங்களை குறித்து உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நம்புகிறதற்கு ஏதுவே இல்லாதிருந்தும் நம்பிக்கையோடு அதை விசுவாசிக்க வேண்டும். நம்பிக்கையோடு நீங்கள் அதை விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிச்சயம் நிறைவேற்றுவார். நிறைவேற்றினாரா? நிறைவேற்றினார். உபாகம புத்தகம் முதலாம் அதிகாரத்திலே மோசே ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் இப்பொழுது வானத்தின் நட்சத்திரங்களைப் போல திரளாயிருக்கிறீர்கள். இது எப்படி நடந்தது? ஆபிரகாமுக்கு அன்று சொன்ன வார்த்தை பின்னாட்களில் நிறைவேறியது. உங்களுக்கும் தேவன் சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றுவார். நம்புகிறதற்கு ஏதும் இல்லாதிருந்தும் நம்பிக்கையோடு விசுவாசியுங்கள். வார்த்தை உண்மை உள்ளது. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் நிறைவேறும். நல்ல ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறப்பா. நம்புகிறதற்கு ஏதும் இல்லாதிருந்தும் நம்பிக்கையோடு விசுவாசித்தார் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நம்புகிறதற்கு ஏதுவே இல்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசிக்க அவர்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டுக்கு என்ன கொடுத்த வார்த்தை, கடந்த ஆண்டில் கொடுத்த வார்த்தைகள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே. விசுவாச வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேற உதவி செய்யுங்க ஆண்டவர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
பிரியமானவர்களே, நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடு விசுவாசியுங்கள். கர்த்தர் சொன்னதை செய்வார், நிச்சயமாய் நிறைவேற்றுவார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.